அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து கொல்லையில் பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. கொஞ்ச நேரம் மாசி பிச்சலைக்கு பில்லு தான் அரிச்சேன். நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, சகோதரி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சகோதரி சாப்பிட்டீங்களா, ஏன் லைவுக்கு வரல, லைவுக்கு வரலன்னு நிறையா பேர் என் உடன்பிறப்புகள், உடன்பிறவாத சகோதர சகோதரிகள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நீங்கள் என் மேலே வச்சுருக்க பாசத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் நம்ம வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் பார்த்தா தான் காசு ஏறும். நமக்கு வந்து அவ்வளோவா இன்னும் வீடியோலாம் ரீச் ஆகல. ஒரு நாளைக்கு அரை டாலருக்கு அரை டாலர் இப்படி தான் ஏறிட்டு இருக்குது. $100 வர்றதுக்கு எப்படியும் 6 மாதம் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோலாம் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. நம்ம உறவினர்கள்லாம் எல்லோரும் கமெண்டில் கேட்குறீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நான் ஆல்ரெடி நிறைய லைவில் சொல்லியிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ஷோல்டர் பெயின் என்னன்னு தெரில அப்படின்னு சொன்னேன். அது இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த ஒரு சைடு ஃபுல்லாக ரொம்ப அதிகமாக இருக்குது. செல்லை கூட இந்த கையில் தொட முடியல. நான் கொஞ்சம் நேரம் கொல்லையில் புல்லு அரிச்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் இந்த கையால் தான் செய்வேன். இப்போ அதிகம் வேலை கூட அதிகம் செய்யறதில்ல. தம்பி அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. எப்பயாவது நான் வந்து இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலை தான் செஞ்சு கொடுப்பேன். அதை தான் நான் ரீல்ஸ் எடுத்து போடுறேன். அதாவது இப்போ முன்னாடி நான் பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டல் போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்தேன். அதை நான் எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதி கொடுத்துருந்தாங்க. இப்போ அரியலூர் மெடிக்கல் காலேஜில் போய் எம்ஆர்ஐ ஸ்கேனும் சிடி ஸ்கேனும் எடுத்திருக்கேன். அது திங்கக்கிழமை தான் ரிப்போர்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் வந்தால் தான் தெரியும் எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு. எனக்கு அதை நினச்சே ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அதனால தான் என்னால் முழுசாக லாங் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. மனசு சரியில்லை. நான் வந்து ஏதோ என்ன என் கை காலை நம்பி தான் நான் வாழ்கிறேன். வேறு யாரும் எந்த சொந்த பந்தத்தை நம்பியும் நான் வாழலை. என்னை நம்பி என் புள்ள இருக்கான். அதனால் நாங்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ போகிறோன்னே தெரில. முடிகிற வரைக்கும் பார்ப்போம். முடியாத பட்சத்துக்கு எங்கேயாவது ஆசிரமத்தில் போய் தங்கிக்க வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. என்னால் அந்தளவுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இந்த கையால் எந்த வேலையும் செய்ய முடியல. எத்தனை நாளைக்கு நம்மளை யார் என்ன பார்த்துக்கோ? அம்மாவும் முடியாதவங்க. மற்றபடி தம்பி தம்பி பொண்டாட்டி அது அவங்க அவங்க குடும்பம். அவங்களே நம்ம எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. நம்ம கை கால் நல்லா இருந்தால் தான் எந்த உறவினர்களுமே நம்மளை மதிப்பாங்க. கொஞ்சம் நம்ம முடியலன்னு 4 நாள் உக்காந்துருந்தா கூட அது நமக்கும் சங்கடம், தர்ம சங்கடம். அப்படி தான் நல்லா மனசு. அதனால் எனக்கு ரொம்ப மனசு சரியில்லை. நைட்டு பகலும் தூக்கம் கூட இருக்க மாட்டேங்குது. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு இந்த கையால் எதுவுமே பண்ண முடியல. துணி கூட என் பையனை வச்சுட்டு தான் இன்றைக்கி ஹெல்ப்புக்கு துவைச்சேன். இந்த கையாலேயே லைட்டாக கசக்கி கசக்கி அழுக்கு போச்சு. அவ அழுக்கு போலியோ அஜய் தான் அலசி எல்லாத்தையும் காய வச்சான். அலசி கொடுத்தா நான் காய வச்சேன். நான் சும்மா அந்த கையால் லைட்டாக சோப் போட்டு கொடுத்தேன். அதனால தான் லைவுக்கு வர முடியல. எல்லோரும் கமெண்ட் பண்ணி கேட்டிங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் உறவினர்கள் என் மேலே வச்சுருக்க பாசத்துக்கு ரொம்ப நன்றி. இன்னும் என் சேனலுக்கு இது மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அது கடவுள் கையில் தான் இருக்குது. ரிப்போர்ட்டில் என்ன வரும்னு தெரில. நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன். அதனால் இந்த பிரச்சனையால் அது ரிப்போர்ட் வந்தால் தான் தெரியும். என்னால் லைவில் உட்காந்து அந்த ஒரு மணி நேரம் அது செல்லையே பார்த்து பேசுகிறது எனக்கு அதிகமாக பயங்கரமாக வலிக்குது. அதனால தான் நான் லைவுக்கு வரல. யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆனதுனால தான் வரல அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக வருவேன். எனக்கு ஆசை தான். உங்கள்கிட்டலாம் பேசாமல் எனக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, பித்து கொண்ட மாதிரி இருக்குது லைவில் வந்து உங்கள்கிட்டலாம் பேசாமல். கண்டிப்பாக நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைம், 4 நாளைக்கு ஒரு டைமாவது கண்டிப்பாக வருவேன், எவ்வளோ முடியாமல் இருந்தாலும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பார்ப்போம், கடவுள் விட்ட வழி. இதுக்கு மேலே எது நடந்தாலும் ரிப்போர்ட் என்ன வரும்னு தெரில. அது வர்றதை பொறுத்து தான் என்ன பிரச்சனைன்னு தெரியும். ஜவ்வு பிரச்சனையா இல்லை வேறு என்ன பிரச்சனை எதனால் அப்படின்ட்டு ரிப்போர்ட் வந்தால் தெரியும். ரிப்போர்ட் வந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லுவேன். உங்கள்கிட்ட சொல்ல, என் சொந்தக்காரங்களுக்கு சொல்கிறனோ இல்லையோ உங்கள்கிட்ட சொல்லாத இருக்க மாட்டேன். கண்டிப்பாக இதை பற்றின ஒரு வீடியோ போடுவேன். எல்லோரும் இதையே கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோவே கண்டிப்பாக. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ என் மேலே அக்கறை வச்சிருந்தது ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of Vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். விவசாய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay bye.